வாழ்க்கையும் பிட்காயினும் ஒண்ணு மச்சா. எப்ப ஏறும் எப்ப இறங்கும்னு எவனுக்கும் தெரியாது. காலையில எந்திரிச்சு போனை பார்த்தா எல்லாம் ரத்தம். ரெட் சார்ட்ஸ், மார்க்கெட் சல்லுன்னு கீழே போயிட்டு இருக்கு. மனசுக்குள்ள ஒரு குரல் கேட்கும், போச்சு, எல்லாம் போச்சு, இனிமே இது தேராது, வித்துட்டு ஓடிடு. <laughs> ஆனா நில்லுங்க, ஸ்டாப் ஹேண்ட் ஜெஸ்டர். இதுல தான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அவசரப்பட்டு செல் பட்டனை அமுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதை சொல்றேன். வழக்கமா என்ன நடக்கும்? ஒரு 4 வருஷத்துக்கு ஒரு வாட்டி கரடி பேர் மார்க்கெட் வரும். வந்து பிட்காயின் விலைய 80% கடிச்சு துப்பிட்டு போயிரும். இதுதான் ஊர் உலகத்துக்கு தெரிஞ்ச ஃபார்முலா. நம்ம ஆளுங்க என்ன நினைப்பாங்க? ஆஹா, 80% கீழே வரட்டும், அப்போ அள்ளி போடலாம்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா மச்சான், இந்த முறை மார்க்கெட் அந்த வாய்ப்பை தராது. ஏன் தெரியுமா? கடவுள் மார்க்கெட் மேக்கர் ரொம்ப உஷார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விடைய பரீட்சையில கேட்க மாட்டார்ல, அந்த மாதிரி ஈஸி மணி இனிமே கிடையாது. இத நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்க ஊர்ல ஒரு காடு இருக்குன்னு வைங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடி அதை அடிமாட்டு விலைக்கு யாரு வாங்கியிருப்பா? நம்மள மாதிரி அந்த மண்ணு மேல நம்பிக்கை வச்ச ஒரு சாதாரண விவசாயி, ஏர்லி பிலீவர்ஸ். இப்போ அந்த ஏரியாவுல ரோடு வருது, மெட்ரோ வருது, விலை தாறுமாறா ஏறுது. இப்போ அந்த விவசாயி என்ன பண்ணுவாரு? அந்த நிலத்தை விற்பாரு. யார் வாங்குவா? பக்கத்து வீட்டுக்காரனா? இல்ல, பெரிய real estate promoter, Wall Street institutions வந்து வாங்குவான். இப்போ பிட்காயின்ல நடக்கிறது வீழ்ச்சி இல்ல மச்சான், கை மாறுது. Changing of cards. சின்ன சின்ன முதலீட்டாளர்கள், ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் பயந்து போய் விற்கிறாங்க. அந்த காயினை எல்லாம் பிளாக் ராக் மாதிரி உலக மகா பெரிய நிறுவனங்கள் சைலண்டா வாங்கி குமிக்கிறாங்க. இது ஒரு பைட் ஸ்டாப். பழைய பஸ்ல இருந்து இறங்கி லக்ஸரி ஃப்ளைட்ல ஏறுற நேரம் அது. ஆனா டிக்கெட் வச்சிருக்கிறவன் மட்டும்தான் ஏற முடியும். சரி, விலை ஏன் ஏறுது இறங்குது? இதுக்கு ஒரு ஆன்மீக காரணம் இருக்கு. சக்தி, லிக்விடிட்டி இருந்தாதான் சிவனுக்கே மதிப்பு. உலகத்துல இருக்கிற சென்ட்ரல் பேங்க்ஸ் தான் அந்த வாட்டர் டேங்க். அவங்க எப்போதெல்லாம் பணத்தை அச்சடின்னு மோட்டாரை போடுறாங்களோ அப்போ குழாயில தண்ணி வரும், மார்க்கெட் பம்ப் ஆகும். மோட்டாரை நிப்பாட்டினா தண்ணி நிக்கும், மார்க்கெட் டம்ப் ஆகும். இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த பெரிய மோட்டாரை மறுபடியும் ஆன் பண்ணிட்டாங்க. தண்ணி, லிக்விடிட்டி சர்ருன்னு உள்ள வர ஆரம்பிச்சிருக்கு. வாழ்க்கையிலையும் சரி, மார்க்கெட்லயும் சரி, பொறுமைங்கிற ஒரு விஷயம்தான் நம்மள பணக்காரனா மாத்தும். பிரைஸுங்கிறது வெறும் மாயை. பணம் எங்க இருந்து எங்க பாயுது, மணி ஃப்ளோங்கிறது தான் உண்மை. பெரிய பெரிய திமிங்கலங்கள் எல்லாம் இப்போதான் உள்ள வராங்க. அவங்க சும்மா வேடிக்கை பார்க்க வரல, வேட்டையாட வராங்க. சோ பேனிக்காய் வித்துட்டு அப்புறம் விலை ஏறுனதுக்கு அப்புறம் ஐயோ என் தலைவிதின்னு புலம்பாதீங்க. இது முடிவில்ல, இது ஆரம்பம். அலை அடிக்கும் போது பயப்படுறவன் கரைக்கு போயிடுவான். அலையே ரசிக்கிறவன் தான் முத்து எடுப்பான். Stay invested, stay smart. சரி, கடைசியா ஒரு விதை மண்ணுக்குள்ள புதைக்கப்படும் போது அது நினைக்குமா, ஐயோ என்னை இருட்டுக்குள்ள தள்ளிட்டாங்களே, என் கதை முடிஞ்சு போச்சுன்னு. ஆனா அதுக்கு தெரியாது, அது புதைக்கப்படல, விதைக்கப்பட்டிருக்குன்னு. நீயும் அப்படிதான். இப்ப மார்க்கெட்ல நடக்கிற இந்த சரிவு உன்னை அடிக்கிறதுக்கு இல்ல, உன்னை ஒரு மரமா வளர்க்கறதுக்கு. பயங்கிறது மனுஷ மனுஷ இயல்பு. ஆனா நம்பிக்கைங்கிறது இறைவனோட மொழி. அவசரப்படாத, பேராசப்படாத. உனக்கான நேரம் வரும். உனக்கான செல்வம் உன்னை தேடி வரும். அது வரைக்கும் வேடிக்கை மட்டும் பாரு, வசனப்படாத. வாழ்க்கையும் பிட்காயின் மாதிரி தான். கீழே விழுந்தாதான் வேகமா மேலே எழும்ப முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருந்தா அந்த நம்பிக்கையை நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்ம சேனலோட இணைந்திருந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. அடுத்த வீடியோல இன்னும் ஒரு புது வாழ்க்கை பாடத்தோட சந்திக்கிறேன். Until then, keep believing. இதுவும் கடந்து போகும். உங்ககிட்ட பிட்காயின் இருக்கா, இல்ல வித்துட்டீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம். Bye bye.
எங்கள் யூடியூப் சேனலுக்கான உங்கள் ஆதரவு மிக முக்கியம். அதை தவறாமல் அழியுங்கள்.